அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி இருபத்தி எட்டு சனிக்கிழமை இன்று இரவு திருப்பதி பெருமாளை நினைத்து இந்த அற்புதமான மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். பிறக்கப் போகும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு யோகமான ராசியான மாதமாக இருக்கும். செல்வ செழிப்போடு நீங்கள் வாழலாம். அது என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த வருடம் புரட்டாசி மாதம் நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறோம். புரட்டாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழு. இந்த குழுவில் தினமும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றும் சூட்சமத்தை சொல்லித்தரப்போறேன். இதற்கு எந்த தீட்டும் பார்க்க வேண்டாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தினமும் ஒரு தீபம் ஒரு சில நிமிடங்கள் ஏற்றினால் போதும். அந்த தீபத்தை ஏற்றி ஒரு சிறிய மந்திரம் சொல்லுவேன். அந்த மந்திரத்தை சொன்னா போதும், புரட்டாசி மாதம் பெருமாளோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல அதனுடைய கட்டண விவரம் கொடுத்துருக்கேன், Google pay number கொடுத்துருக்கேன், Phonepe number கொடுத்துருக்கேன். விருப்பமுள்ளோர் இணைந்து கொள்ளலாம். இன்று சனிக்கிழமை இரவு உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு உறக்கத்திற்கு போறதுக்கு முன்னால கண்களை மூடி ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி ஓம் கமலக்கண்ணா போற்றிவோம், ஓம் கமலக்கண்ணா போற்றிவோம், ஓம் கமலக்கண்ணா போற்றிவோம் அப்படின்னு ஒரு மூணு முறை சொல்லிட்டு அதன் பிறகு உறக்கத்துக்கு போங்க. இதுக்கு நீங்கள் எந்த தீட்டும் பார்க்க தேவையில்லை, மனசுக்குள்ள தான் சொல்ல போறீங்க. நீங்கள் படுக்கையில் அமர்ந்துட்டு கூட நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? மூணு முறை சொல்லுங்க. இதனுடைய சூட்சமம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை நாள் இரவு கமலக்கண்ணனை நினைத்து நாம் உறக்கத்திற்கு போகும் பொழுது பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். செல்வ செழிப்போடு வாழக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பும் பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்காக ஆன்மீக வழிகாட்டுதல் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருடம் நவராத்திரி பூஜை செய்கிறவங்க, பூஜை செய்யாதவங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் அம்மாவோட அருளும் நவதுர்கா தேவியின் அருளும் கிடைக்கிறதுக்காக நவராத்திரி மூலிகை தூப செட்டு கொடுத்துட்ருக்கேன். இந்த தூப செட்டு வாங்கும் அத்தனை பேருக்கும் எந்தவித கட்டணமும் இன்றி ஒன்பது சக்தி வழிபாடுகள் நவராத்திரி காலத்தில் சொல்லித்தரப்படும். இந்த மூலிகை தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இன்னும் எட்டு நாட்களே நவராத்திரிக்கு உள்ளது. ஆனந்தம் வளரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.